Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளையிலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் மீண்டும் இந்த புதிய மாசத்திலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 5 மாதங்கள் தொடர்ந்து கர்த்தர் நம்மோடு பேசி நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த 6ஆம் மாதத்திலும் கர்த்தர் நமக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் உண்டு. இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு பேசி உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை செப்பனியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். அல்லேலூயா, அல்லேலூயா. இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கடந்த 5 மாதம் இருந்த, இதுவரைக்கும் இருந்த உங்கள் வாழ்நாட்களிலே பார்த்த தீங்கு அதிகமாயிருக்கலாம். பிசாசு கொண்டு வருகிற தீங்கு, பாவங்கள் கொண்டு வருகிற தீங்கு, சாபங்கள் கொண்டு வருகிற தீங்கு, இப்படியாய் வியாதி என்கிற தீங்கு, பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள் வழியாக, நம்முடைய குடும்பத்தின் வழியாக, மற்றவர்கள் வழியாக, இப்படி பலவிதமான தீங்கை நாம் அனுபவித்து கொண்டே இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இதற்கெல்லாவற்றுக்கும் காரணம் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள். கர்த்தர் அவர்களை சிறையிருப்புக்குள் தள்ளினார். ஆக்கினை என்றால் நாம் செய்கிற பாவங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற தண்டனை. அந்த ஆக்கினை தீர்ப்பு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே இரத்தம் சிந்தி மரித்து நம்முடைய பாவங்களை குற்றம் குறைகளாம் சுமந்து தீர்த்ததினாலே, ஜீவனை கொடுத்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே ஆக்கினை தீர்ப்பை கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. கிருபை உண்டானது, மீட்பு உண்டானது. அந்த சிலுவையில தான் நமக்கு ஆண்டவர் வெளியேறப்பெற்ற இரத்தத்தை சிந்தி பாவத்தை மன்னித்து நமக்கு ரட்சிப்பை உண்டாக்கினார். ஆகவே இனி தீங்கை காணாதிருப்பாய் என்றால் ஆக்கினை தீர்ப்பிலே வருகிற தீங்கு, தேவனுடைய நியாய தீர்ப்பிலே வருகிற தீங்கை மாற்றுவதற்குத்தான் கர்த்தராகிய இயேசு சிலுவை சுமந்தார், சாபத்தை சுமந்தார். கவலைப்படாதிருங்கள். ஆக்கினைகள் நம்முடைய குடும்பத்தை விட்டு, சந்ததியை விட்டு விலக்கி போடும்படி இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்று மனம் திரும்பி ரட்சிக்கப்படுகிற வாழ்க்கைக்கு நேராய் உங்களை ஒப்புக் கொடுங்கள். பாவத்தில் வருகிற தீங்கை மாற்றும்படி இயேசு இரத்தத்தாலே கழுவப்பட ஒப்புக் கொடுங்கள். சாபத்திலிருந்து வருகிற தீங்கை மாற்றுவதற்கு இயேசுவின் முள்முடியிலே விழுந்து வழிந்த இரத்தம், சாபத்தை சுமந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது, கேட்கும் பொழுது, மன்றாடும் பொழுது சாபத்தின் தீங்கை மாற்றுவார். கவலைப்படாதிருங்கள். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் யாபேஸ் என்ற ஒரு மனுஷன் தாயின் வழியாக வந்த தீங்கினாலே துக்கத்தின் மகனாய் மாறினான். அவன் ஒரே ஒரு காரியத்தை செய்தான் பாருங்கள். தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். தேவனை ஆசீர்வதித்து என் எல்லை பெரிதாக்கி தீங்கு என்னை துக்கப்படுத்தாத உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து என்னை ஆசீர்வதிக்கட்டும். அப்ப தீங்கு துக்கப்படுத்துகிறது. பலவிதமான துக்கம், பலவீனம், வியாதி, வேதனை, கடன் பிரச்சனை, பற்றாக்குறை, வேலை இல்லை, வியாபாரம் இல்லை, குடும்பத்தில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, சுகம் இல்லை, ஆரோக்கியம் இல்லை, இப்படி பல விதத்திலே தீங்கு பின்தொடரலாம். கலங்காதிருங்கள். இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவர் ஆக்கினைகளை அகற்றுவார். அது மாத்திரமல்ல, சத்துருக்களை விலக்குவார். சாத்தான் என்கிற சத்துருதான் பல விதத்திலே தீங்கை கொண்டு வந்து குடும்பங்களை பிரிக்கிறான், உறவுகளை பிரிக்கிறான், ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து பிரிக்கிறான், பலவீன வியாதியை கொண்டு வந்து பிரிக்கிறான். அது மாத்திரமல்ல, குடும்ப ஐக்கியங்களை, கர்த்தரோடு இருக்கிற ஐக்கியங்களை, சபையோடு இருக்கிற உறவுகளை, ஐக்கியங்களை, வேதத்தோடு தேவனோடு இருக்கிற ஜெபத்தோடு இருக்கிற ஐக்கியங்களை அவன் பிரிக்கிறான், உடைக்கிறான். இந்த சத்துருவை விலக்கி போடுவார். ஹல்லேலூயா. இன்று முதல் இப்பொழுது முதல் ஜெபிக்கலாம். குடும்பமாய் ஒப்பு கொடுங்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். கல்வாரி சிலுவையில எல்லாவற்றுக்கும் முடிவு வந்தது. இன்று முதல் தீங்கை காணாதிருப்போம். கலங்காதிருங்கள், தடை நீங்கும். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேன். இனி தீங்கை காணாதிருப்பாய் என்ற வார்த்தையின் வல்லமை ஒவ்வொரு குடும்பத்தை சந்திக்கட்டும். பிள்ளைகள் நிமித்தம், பெற்றோர் நிமித்தம், குடும்பங்களின் நிமித்தம், சொந்த பந்த நிமித்தம், பிசாசு போராட்டத்தின் நிமித்தம், சாபங்களின் நிமித்தம், பாவங்களின் நிமித்தம் பலவித தீங்கை கண்டு ஆண்டவரே வேதனைப்படுகிற பிள்ளைகள், ஆண்டவரே உம்முடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்காமல் ஆண்டவரே பின்மாற்றங்கள், பாவங்கள் எல்லாவற்றிலிருந்து ஆண்டவரை விடுவிக்கும்படி, உம்மை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளும்படி கிருபை செய்வீராக. உம்முடைய பரிசுத்த இரத்தம் ஒவ்வொருடைய பாவங்களை கழுவி சுத்திகரிக்கட்டும் அப்பா. ஆண்டவர் சாபங்களை முறிக்கட்டும் அப்பா. தீங்கை காணாதிருக்க செய்வீராகப்பா. வியாதி என்கிற, கஷ்டம் என்கிற, நஷ்டம் என்கிற, கடன் என்கிற எல்லா தீங்கை மாற்றி, எல்லா துக்கத்தை மாற்றி சந்தோஷமாய் ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. இதுவரை இல்லாத அளவுக்கு சத்துருவினுடைய திட்டங்கள், பிரிவினைகள், குழப்பங்கள், போராட்டங்களை கர்த்தர் விலக்கி போடுவீராக. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர்தாமே ஆசீர்வதித்து தீங்கை காணாதிருக்கும்படி உம்மண்டையிலே வந்து மனம் திரும்பி ரட்சிக்கப்பட, குடும்பமாய் கர்த்தர் பக்கம் திரும்பி வர, பின்மாற்றத்திலிருந்து திரும்பி வர உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்று முதல் தீங்கை காணாதிருக்க உதவி செய்யும் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கவலைப்படாதிருங்கள். இன்று முதல் தீங்கை காணாதிருப்பீர்கள்.